Welcome to Q B three sixty five. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பன்னெண்டாம் வகுப்பு இயற்பியல் அலை ஒளியியல் பாடத்துலேருந்து முக்கியமான இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் தான் விடைகளுடன் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் நம்ம புத்தக மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள்லாம் சேர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா எழுபத்தி அஞ்சு. முதல் பத்து கேள்விகள் இரண்டு மதிப்பெண் வினாக்கள் தான். ஒரு ஒரு கேள்விக்கும் இரண்டு மதிப்பெண்கள், மொத்தம் இருபது மதிப்பெண்கள் வரும். இரண்டாவது கேள்வி பார்த்தீங்கன்னா அலைமுகப்பு என்றால் என்னதான்? பதில்களை சரியாக பார்த்துட்டே வாங்க, கேள்விகளை நல்லா படித்து பார்த்து. நான்காவது கேள்வி பார்த்தீங்கன்னா ஓரியல் மூலங்கள் என்றால் என்ன? இதில் நம்ம book back and creative question சேர்ந்து தான் போட்டுட்டு இருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். இப்போ நிறைய எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா புக்குக்குள்ளேருந்து தான் கொஸ்டின் கேட்குறாங்க, அதுக்கான பதில்களோடு நம்ம போட்டுட்ருக்கோம்.
வருது.
எட்டாவது கேள்வி பார்த்தீங்கன்னா கிட்ட பார்வை என்றால் என்ன, குறைபாட்டை எவ்வாறு சரி செய்யலாம் அப்படின்றது தான் நம்ம எழுதணும்.
இந்த இது முடிச்சு நானும் படிக்க பின்னாடி டக்குனா பிடிக்காது. மேம்கிட்டே கோவப்படுவேன் எல்லாத்துக்கும். டக்குனா பிடிக்காது.
நம்ம ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை எல்லா பாடத்துக்கும் வீடியோ போட்டுட்டு வரோம்.
அதனால வச்சு விளாட்றேன்.
தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இது மூணு மதிப்பெண் வினாக்கள் வந்துட்டு ஒரு ஒரு கேள்விக்கும் மூணு மதிப்பெண்கள், மொத்தம் முப்பது மதிப்பெண்கள்.
அவர் சொல்லுவாரு, எங்களுக்கெல்லாம் எக்ஸ்ட்ரா ஒர்க்லாம் கொடுப்பாரு.
பதினோராவது கேள்வி பாருங்கள், பிரணல் விளிம்பு என் விளைவு கேட்டிருக்காங்க.
இடையில
பிரணோஃபர் விளிம்பு விளைவு வேறுபடுத்துக சரியாக எழுதுங்க.
ஏழா மேல போனா
படம் கொடுத்துருந்தாங்கன்னா சரியாக வரைஞ்சி அதுக்கான பாகத்தை குறிங்க. ஃபார்முலாஸ் வாய்ப்பாடெல்லாம் படித்து வச்சுக்கோங்க.
டைம் டேபிள்லாம் அதே மாதிரி நீ உட்காந்து பேசுவேல, பிரேக் டைத்துக்கு மேலே வந்துடுவே நீ. அதுக்கு கொஞ்ச நாள்
லஞ்ச் பிரேக் கரெக்டா சாப்பிட்டுட்டு கீழ உட்காருவல்ல.
நான் தான் உட்காருங்கன்னு சொல்லுவேன், டைத்துக்கு போங்கன்னு.
பதிமூணாவது கேள்வி தற்கொலை பற்றி சிறுகுறிப்பு வரைக
நீங்க
மூணு டைம்
கேட்டிருக்காங்க பாருங்க. படத்தை நல்லா பாருங்க, படம்லாம் நல்லா வரைங்க பரீட்சையில், அப்போ தான் மூன்று மதிப்பெண்கள் முழுசாக போடுவாங்க.
செகண்ட் போக நிறைய கம்மியா
இவ எதுக்கு இப்டி இருக்கறா? இவளுக்கு என்ன அவ
நம்ம தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்கும் சேர்ந்து தான் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். தொடர்ந்து பாருங்கள் பாடவாரியாக.
அடுத்த ஆளு பக்கத்துல
அதுக்கான ஃபார்முலா எல்லாத்தையும் கரெக்டாக போடுங்க.
தெரியுமா?
உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோ போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
இந்தாங்க அடுத்து நான்.
பதினாறாவது கேள்வி பார்த்தீங்கன்னா போலாயரின் பயன்களை கூறுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான பயன்களை எழுதுங்க பாயிண்ட் போட்டு.
பக்கத்துலதா மாவரைப்பாங்க.
இந்த கேள்விகளெல்லாம் எழுதி பாருங்கள், டெஸ்ட் மாதிரி நீங்களே.
யோகா.
படத்தை சரியாக பாருங்கள். பிரணல் தொலைவு.
அடுப்புக்குள்ள போகாதீங்க.
ஆனா நீங்க எனக்கு சண்டே நீங்களும்
க்ரியேட்டிவ் கொஸ்டின்லாம் அதிகமாக இருக்குது பாருங்கள். ரெண்டு லைனில் கொடுத்துருக்கோம், உங்களுக்கு பதில் சரியாக பார்த்துட்டே வாங்க. பத்தொம்போதாவது கேள்வி பாருங்கள். குறுக்கீட்டு விளைவு, விளிம்பு விளைவு, இந்த வேறுபாடுகள்லாம் ரொம்ப முக்கியமான கேள்வி.
அந்த கேள்வி
இந்த கேள்விகளை நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். அவங்களும் பரீட்சையில் நல்ல மதிப்பெண்கள் வாங்கட்டும்.
நான் பாட்டு எட்டு
இந்த ஃபார்முலாஸ்லாம் எழுதி பார்த்துட்டு போயிருங்க. மொத்த உருப்பெருக்கம் அப்படிலாம் சைடு ஹெட்டிங்ஸ் போட்டுருங்க. ஐந்து மதிப்பெண் வினாக்கள் வந்துட்டு ஒரு ஒரு கேள்விக்கும் ஐந்து மதிப்பெண்கள், மொத்தம் இருபத்தைந்து மதிப்பெண்கள். ஒற்றை பிளவினால் ஏற்படும் விளிம்பு விளைவுகளை விவரித்து எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. நல்லா பாயிண்ட்ஸ் போட்டு எழுதுங்க, அப்போ தான் ஐந்து மதிப்பெண் முழுசாக போடுவாங்க. இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸாக வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்க, சொல்கிறோம். ஸ்டடி மெட்டீரியல்ஸாக வாங்கி படிச்சுட்டு போங்க, பரீட்சைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேறு சேனல்களில் பார்த்தீங்கன்னா கேள்விகள் தான் போடுவாங்க, பதில்கள் நீங்கள் கண்டுபிடிக்கணும். ஆனால் நம்ம சேனலில் பதில்களோடு போட்டுகிட்டு இருக்கோம்.
ஏன்
இருபத்தி ரெண்டாவது கேள்வி வந்துட்டு இன்னும் மூன்று கேள்விகள் தான்.
நீட்டு ஐஐடி ஜேஇ
கேள்விகளை நல்லா படித்து பார்த்து அதுக்கான பதில் எழுதி பாருங்கள். ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் எழுதி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் பரீட்சையில் போய். நீங்கள் நீட் எக்ஸாமுக்கு படிச்சுட்ருக்கீங்கன்னா அதுக்கான ஸ்டடி மெட்டீரியல்ஸும் நம்மக்கிட்டே இருக்குது. வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க.
மாதிரி வளருவீங்க. நீங்க எப்படி ஓட்ட மாதிரி வளருவீங்க?
கேட்கவே மாட்டீங்க.
படம் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த படத்தை நல்லா வரைஞ்சி பார்த்துருங்க. என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படித்து பாருங்கள். பாயிண்ட்ஸ் போட்டு எழுதுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் பார்க்குறதுக்கு சைடு ஹெட்டிங்ஸ் கேட்டாங்கன்னா போட்டுருங்க, எடுத்து கே காட்டு கேட்டாங்கனாலும் எழுதிருங்க. நம்மளோட வீடியோவெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும் பரீட்சைக்கு.
மேம் வந்து அமைதியா இருக்காங்க. நீங்க அவங்க முன்னாடியே தெரியுது.
இந்த வீடியோவை கிராமப்புற ஃப்ரெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு இருப்பாங்க, அவங்களுக்கும் பகிர்ந்து விடுங்க. அவங்களும் பரீட்சையில் நல்ல மதிப்பெண்கள் வாங்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Q B three sixty five.